சாரி த்ரோ ஒரு மாதிரி இருக்கு ஸ்கூல் படிக்கும் போது எப்படியும் ஒரு நாலேஜ் பேராவது டாக்டர் படிக்க போறோம்னு உட்கார்ந்து பசங்க அந்த பசங்க எல்லாம் எப்பவுமே பார்த்தா ரொம்ப குறையட்டா படிச்சுக்கிட்டே இருப்பானுங்க காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல நானும் ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜ் போய் பாக்குறேன் சேட்டத்தில அங்க முடியல எங்கே இருக்க படிக்கிறது போல இந்த எனர்ஜில எங்கேயோ வச்சிருக்கீங்க எப்போ அவுத்து விடுறீங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு சோ நான் ஹாஸ்பிடல்ல போய் சீனியர் டாக்டர்ஸ் பார்த்தா

நீங்க வந்து ஹாஸ்பிடல்ல இருக்கும் போது நீங்க வந்து கவலை பல ஒண்ணு ஆகாதுன்னு சொல்லுவீங்கல்ல ஸ்மைல் பண்ணிக்கிட்டே சொன்னா அவ்வளவுதான் வியாதி போயிடும் இன்னொரு டாக்டர் இல்ல இன்னைக்கு கூகுள் தான் பெரிய காம்படிஷனா இருக்கு பாது பேரு கூகுள்ல படிச்சுட்டு வந்துட்டு இல்ல கூகுள் இந்த மருந்து சொல்லுது நீங்க இந்த மருந்து கொடுக்கறீங்கன்னு கேக்குறாங்க சோ எங்களால நீங்க எப்படி சமாளிக்க போறீங்கன்னு தெரியல இப்ப இவ்வளவு வேலை

ரெண்டாவது பார்த்தா உங்களோட ரிலேஷன்ஷிப்ஸ் மூணாவது பார்த்தா உங்களோட ஹெல்த் நமக்கு லைஃப்ல இருக்கிற சொந்த பேர் அவஸ்தா அவர் மாறல ஸோ இதுல ஒவ்வொன்றுக்கும் நீங்க எவ்வளவு டைம் கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு அதிகமா கிடைக்கும் கெரியருக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தா ரிலேஷன்ஷிப் கொடுத்துக்கும் இல்ல ரிலேஷன்ஷிப் ரொம்ப அதிகம் கிடைச்சுன்னா கெரியர் கொடுத்துக்கணும் சோ இந்த மூணே ரொம்ப பேலன்ஸ் கொண்டு போறது ரொம்ப அவசியம் ஏன்னா சின்ன வயசுகளுக்கு எல்லாம் வந்து கெரியர் கெரியர் மட்டுமே சொல்லி கொடுத்தாங்க பட் ஐ திங்க் அது போக உங்களோட ஹெல்த்தும் உங்களுடைய

ஆரணியில ஒரு ரொம்ப சின்ன ஊர்ல படிக்க வழி இல்லாம வெளியூருக்கு நிறைய ரெக்கமெண்டேஷன்ல போய் ஒரு சீட் வாங்கி ஆட்டோ போற பஸ்ல பஸ் லாரிலயும் போற வழி இல்லாம அதுல ஏறி போய் படிச்சு அண்ணா படத்துல ஒரு டைலாக் வரும் செகண்ட் இயர் போறோம் காலேஜ் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறோம் அந்த மாதிரி அந்த ஊர்ல இருந்து வந்த அந்த காலேஜ்ல சேர்மன் ஆயிருக்காரு எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சுப்பாங்க சின்ன ஊர்ல இருந்து வரும்போது எவ்வளவு காம்ப்ளெக்ஸ் இருக்கும் மத்தவங்களை பார்த்து ஸ்ரீநிதி அவரவங்கள பார்த்து பயம் இருக்கும் அதெல்லாம் தாண்டி அவர் கெத்தா சேர்மன் ஆகிறாரு சின்ன ஊர்ல இருந்து ஒரு பையன் சேர்மனா இருக்கான உடனே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரை கூப்பிட்டு இருபத்தஞ்சு வயசுல எம்எல்ஏ ஆகியிருக்காரு சாதாரண விஷயமாவது ஒரு தொகுதியில் எம்எல்ஏ ஆகிறது இருபத்தஞ்சு வயசுல யோசிச்சு பாருங்க ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு வயசு பெருசா இருந்திருக்கும் அவரு எம்எல்ஏ ஆகிருக்காரு அதுக்கப்புறமா புரட்சித் தலைவர் அவர்கள் கூடவே சேர்த்து வச்சிருந்திருக்காரு நீங்க எல்லாம் தப்பு பண்ணக்கூடாது நேர்மையா இருக்கான்னு சொல்லியிருக்காரு மக்களை படிக்க இருக்கணும்னு சொல்லியிருக்காரு ஒரு சின்ன ஊர்ல இருந்து வந்து ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் ஆரம்பிச்சு ஒரு முப்பது காலேஜ் அறுபதாயிரம் பேர் படிக்கிறாங்க சாதாரண விஷயமே கிடையாது அவருக்கு புரட்சி தலைவர் மேல எவ்வளவு அன்பு இருந்திருந்தா ஒரு அப்பா அம்மா பேர் வச்சிருக்கலாம் இல்ல குழந்தைங்க பேர் வச்சிருக்கலாம் ஆனா டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அவரோட தலைவர் பேரை வச்சு இன்னைக்கு வரைக்கும் அவர் சார்ந்து எங்க அவரோட பேர் எடுத்தாலும் அங்க போய் நின்னு ஹெல்ப் பண்றது அவ்வளவு பேருக்கு ஃபீஸ் சர்ஜரிஸ் நான் ரியல் சர்ஜரி போறதுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு எம்ஜிஆர் அவர்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி மேல பெரிய அக்கறை உண்டு அவர் சிஎம் எம் ஆவதுக்கு அப்புறமும் அது கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணிட்டே இருப்பாரு அவருனாலே இவரும் சினிமா மேல பெரிய ஆரோ ஆர்வம் கொண்டு அங்க கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா பாக்குறேன் ஏன்னா ஒரு தனி மனிதனுடைய வெற்றி அவரோடையும் அவங்களோட குடும்பத்தார நின்றாங்க அவரோட சுத்தி இருக்கிற சமுதாயத்துக்கும் பயன்பாட்டாதான் அந்த வெற்றிக்கே அர்த்தம் அந்த வகையில சந்துகன் சார் அவருடைய வெற்றி ஒரு சமுதாயத்தோட வெற்றியா நான் பாக்குறேன் இந்த காலேஜோட வெற்றியா பாக்குறேன் இந்த ஸ்டூடெண்ட்ஸோட வெற்றியா பாக்குறேன் சோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்ஃபேக்ட் நடிகர் சங்கம் கட்டிடம் கட்டும் போது ஒரு பாயிண்ட்ல வந்து பண்ட் இல்ல நின்றுச்சு சார் போய் மீட் பண்ணோம் கவலைப்படாது கட்டுக்க நான் காசு தரேன்னு சொன்னாரு சோ அப்படி வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு சோ அதுக்கு நாங்க எப்பவுமே நன்றி கடன் பெற்று இருக்கோம் லவ் யூ சார் லவ் யூ சார் தேங்க்யூ அருண் அவர்களுக்கு ரொம்ப நன்றி எப்ப என்ன சப்போர்ட் தேவைனாலும் ஒரு போன் பண்ணா போதும் உடனே அது நடக்கும் சார் சுகுமார் சாருக்கும் நன்றி அவங்களுக்கு அட்டன் பண்ணி இம்மிடியா அதை பண்ணி கொடுப்பாரு சோ அவங்க குடும்பத்துக்கும் அவங்க எல்லாரும் எப்படி சந்தோஷமா இருக்கும் வேண்டிக்கிறேன் என்னோட விழாக்கு அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி அதுக்கு செகண்ட் டைம் தான் இங்க வந்து என்ஜிஆஸ் ஃபங்க்ஷனுக்கு வர நினைக்கிறேன் டீச்சிங் ஸ்டாஃப் நான் டீச்சிங் ஸ்டாஃப் கேன்டீன்ல இருக்கிறவங்க ஏன்னா கேன்டீன்லாம் நான் அங்கேயும் வாழ்ந்தோம் படிச்சாங்கிறது கூட சோ கேன்டீன்ல இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ அண்ட் ஆல் த வெரி பெஸ்ட் தேங்க்யூ ஃபார் ஹேவிங் மி யா தேங்க்யூ தேங்க்யூ